என் தங்கப்பிள்ளையே, பேரதிர்ஷ்டத்தை நீ செய்திருக்கின்றாய். அதனால்தான் இன்று இந்த வராகி அம்மா இந்த மங்கள செவ்வாய்க்கிழமை சங்கடகர சதுர்த்தி நாளின் இரவில் உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று இரவுக்குள் என்னுடைய ஆசிகளை நீ முழுமையாக பெற்றுக்கொள்வாயானால் நாளைய விடியலில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பம் ஒன்று நடக்கப் போகின்றது. அந்த திருப்பத்தை நடத்தி கொடுக்க வரப்போகின்றவர் யார் என்று அம்மா உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுக்கின்றேன். என் பிள்ளையே, நிச்சயமாக இதை நீ குறித்து வைத்துக்கொள். கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கின்ற வாய்ப்பு. அவ்வளவு எளிதாக யாரும் இந்த வாக்கினை கேட்டுவிட முடியாது. யாருக்கும் இந்த விஷயங்கள் தெரிந்துவிடவும் செய்யாது. யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் நல்லது நடக்க காத்து கொண்டிருக்கின்றதோ, யார் வாழ்க்கையில் எல்லாம் மாற்றங்கள் அரங்கேறப் போகின்றதோ அவர்களால் மட்டும்தான் இந்த பதிவினை கேட்க முடியும். அப்படியானால் என் குழந்தை, நீ எத்தனை பெரிய பாக்கியசாலி என்பதனை புரிந்து கொள்ளலாம். இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டம் உன்னை தேடி வந்து கொண்டிருப்பதை நிச்சயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ளலாம். எல்லாம் உன் கண் முன்னால் நடக்கும். நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களும் நீ நினைத்த நொடியில் நடந்தேறும். என் பிள்ளையே, எப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கையை பற்றி நீ கவலை கொண்டாயோ அப்பொழுதெல்லாம் இந்த வராகி உன் வாழ்க்கையில் இருப்பதை நீ உணரவும் செய்திருக்கின்றாய். பல நாள் கஷ்டங்கள் எல்லாம் ஒரே நாளில் முடிவடையும். எல்லா நேரத்திலும் நீ பட்ட ஒவ்வொரு அவமானங்களுக்கும் நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் சேர்த்து வைத்து நல்ல தீர்வினை உன் தாயானவள் நான் உன் வாழ்க்கையில் கொடுக்க போகின்றேன். என் பிள்ளையே, எந்த நேரத்தில் நான் உனக்கு நல்ல வாக்கு தர தொடங்கினேனோ அந்த நேரத்திலிருந்து இது நாள் வரையிலும் சற்று நீ சிந்தித்து பார். எனக்கு ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கி என் பிள்ளை தனியாக அமர்ந்து இந்த வராகி என்னை நினைத்து சற்று சிந்தித்து பார். நான் உன் வாழ்க்கையில் வர தொடங்கி எத்தனை மாதங்கள் ஆகின்றது? எத்தனை மாதங்களாக என்னுடைய வாக்கினை கேட்கின்றாய்? இத்தனை மாதங்களில் அதற்கு முன்பு நீ எப்படி இருந்தாய், இப்பொழுது எப்படி இருந்து கொண்டிருக்கின்றாய் என்கின்ற எண்ணங்களை சற்று சிந்தித்து பார். உன் வாழ்க்கையில் நடந்தேறிய விஷயங்கள் என்னவென்று நீ யோசிப்பாயானால் முன்பு இருந்த பல விஷயங்கள் இப்பொழுது உன் வாழ்க்கையில் மாற்றங்களை கண்டிருப்பதை நிச்சயமாக உன்னால் உணர முடியும். எப்பொழுதுமே என் பிள்ளை சோகமான முகத்தோடு இருந்து கொண்டிருந்தாய். கண்ணீருக்கு எப்பொழுது நாம் வழிவிடுவோம் என்று எண்ணிக்கொண்டிருந்தாய். ஆனால் இப்பொழுதெல்லாம் கண்ணீரை உன் கண்களில் நான் அந்த அளவிற்கு காண்பதில்லை. அதே நேரத்தில் நீ புலம்புவதையும் நான் பார்த்ததில்லை. என்ன நடந்தாலும் சரி, நாம் நிச்சயமாக இதை கடந்துதானே ஆக வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு மட்டும் என் பிள்ளை இப்பொழுதெல்லாம் நீ செயல்பட தொடங்கி இருக்கின்றாய். பல நல்ல மாற்றங்களை உன் வாழ்க்கையில் நீ காண தொடங்கி இருக்கின்றாய். சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று உனக்கு இப்பொழுது தெளிவாகவே புரிய தொடங்கி இருக்கின்றது. இதுதான் நான் உன் வாழ்க்கையில் வந்துவிட்ட பிறகு உனக்குள் ஏற்படுத்திய மாற்றங்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்கான நன்மைக்கானது என்பதனை நீ உணர வேண்டும். நல்ல நாளில் எல்லாம் என் பிள்ளை நீ காயப்படும் பொழுதும் கஷ்டப்படும் பொழுதும் இந்த அம்மா உனக்கு எத்தனை உதவிகளை செய்திருக்கிறேன் என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நீ கண்ணீர் சிந்தி கவலைப்படுகின்ற நேரம் வரும் பொழுதெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கான ஆறுதலை நான் கொடுத்திருக்கின்றேன். அதுபோலத்தான் இன்றும் இந்த செவ்வாய் கிழமையினுடைய இரவில் இந்த தாயானவளினுடைய அன்பு உனக்கு முழுமையாக கிடைத்திருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, முதலில் உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை தூக்கி ஓர் ஓரத்தில் ஒதுக்கி வைத்து விட்ட பிறகுதான் இந்த வராகி என்னிடத்தில் நீ வர வேண்டும். எனக்கு நீ பூஜைகளை செய்தாலும் சரி, இந்த தாயானவள் என்னை நீ மனதார நினைத்து என்னை அழைத்தாலும் சரி, உன் மனதிற்குள் எந்த விதமான எண்ணங்களும் எதிர்மறை எண்ணங்களாக இருக்கக்கூடாது. நேர்மறையான சிந்தனைகளோடு நீ என்னை அழைக்கும் பொழுது மட்டுமே இந்த வாழ்க்கையில் எல்லாம் நீ ஆசைப்பட்டது போல நடந்தேறும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, மாற்றங்கள் வர தொடங்கி இருக்கின்றது. நாளைய விடியலில் உன் வாழ்க்கையில் ஒருவர் திடீர் திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகின்றார். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை ரகசியங்களையும் தெரிந்து கொண்ட ஒருவர், நீ என்ன செய்கிறாய், ஏதை பற்றி யோசிக்கின்றாய், யாருக்கு என்ன செய்ய நீ இப்பொழுது திட்டமிட்டு கொண்டிருக்கின்றாய், அல்லது உனக்கு யார் என்ன செய்ய திட்டமிடுகின்றார்கள் என்பதனை எல்லாம் தெளிவாக உணர்ந்த ஒருவர், உன்னுடைய ரகசியங்கள் எல்லாம் ஒருவருக்கு தெரிந்திருக்கிறது என்றால் சற்று சிந்தித்து பார், யாராக இருக்க முடியும்? யாரிடத்தில் உன் மனதில் இருக்கின்ற அத்தனை எண்ணங்களையும் நீ பகிர்ந்து கொண்டிருக்கிறாய் என்று சற்று சிந்தித்து பார்த்தால் உன்னால் நிச்சயமாக அது யார் என்று தெரிந்து கொள்ள முடியும். அப்படி யாராக இருந்தாலும் சரி, அவர் நாளை உனக்கு உதவி செய்ய போகிறார் என்பது இன்னும் உனக்கு மிகுந்த சந்தோஷம் அல்லவா? என் பிள்ளையே, அவர் யார் என்று இப்பொழுது உன் அம்மா உனக்கு நான் சொல்கின்றேன். என் பிள்ளையே, அது உன் தாயானவள் நான் அல்லவா?
நாளை தேய்பிறை பஞ்சமியினுடைய வெற்றி விடியல். நாளைய விடியலில் இந்த வராகி உன் இல்லம் நோக்கி வருகின்றேன். என் தங்கமே, நான் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எத்தனையோ விஷயங்களுக்கு நாளை உனக்கு தீர்வினை கொடுக்கின்றேன். அம்மாவின் மீது அன்பு கொண்டு தேய்பிறை பஞ்சமியில் என்னை உன் இல்லத்திற்கு நீ அழைக்கின்றாயல்லவா? எத்தனை முறை என் பிள்ளை என் மீது கொண்ட அன்பினால் என்னை விடாமல் அழைத்து கொண்டிருக்கின்றாய். அதற்கு உனக்கு மனது மகிழும்படியாக நாளை உன் இல்லத்திற்கு நான் வருகின்றேன். நிச்சயமாக என் குழந்தைக்கு வாழ்க்கையில் என்ன தேவை என்பதனை புரிந்து அதை நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கின்றேன். என் தங்கமே, நாளை உன் இல்லத்தில் இந்த வராகி குடியிருக்கப் போகின்றேன். அப்படியானால் நான் இருக்கப் போகின்ற இடத்தில் என்னவெல்லாம் நடக்க வேண்டும் என்று நீ தெளிவாக தெரிந்து கொண்டு அதன்படி நடந்து கொள். பெரிதாக அம்மா எதையும் எதிர்பார்க்கவில்லை. சண்டைகள் சச்சரவுகள் இல்லாமல் இருந்து விட்டால் போதும். பெரிதாக என் பிள்ளை அதை செய்ய வேண்டும் இதை செய்ய வேண்டும் என்றெல்லாம் இந்த தாயானவள் ஒரு பொழுதும் உன்னிடத்தில் கேட்டதும் இல்லை, கேட்கவும் மாட்டேன். சாதாரணமான விஷயங்களை நீ சரியாக செய்துவிட்டால் தெய்வம் உன் இல்லத்திற்குள் வந்துவிட்ட பிறகு வெளியே செல்ல நினைக்க மாட்டார்கள். அங்கேயே தங்கியிருக்கத்தான் ஆசைப்படுவார்கள் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நாளைய விடியலில் உன் வராகி அம்மா எப்படி உனக்கு உதவி செய்ய போகிறாள் என்று யோசிக்கின்றாயல்லவா? என் தங்கமே, ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். ஒவ்வொரு நாளும் உனக்கு யாரோ ஒருவரின் மூலமாக உதவிகள் கிடைக்கிறது என்றால் என்றோ நீ நினைத்ததை எல்லாம் சாதித்துவிட்டு இந்த வாழ்க்கையில் உனக்கானதை எல்லாம் பெற்றிருப்பாய். ஆனால் அப்படி உதவி செய்வதற்கு யாருக்கும் இங்கு மனம் வருவதில்லை. தெய்வம் நினைத்தாலன்றி இந்த மனிதர்கள் ஒரு நாளும் நினைப்பதில்லை அல்லவா? இந்த வராகி ஆனவள் நாளை உன்னை காண வரப் போகின்ற ரூபமானது. என் பிள்ளையே, நாளைய விடியலில் யாரேனும் ஒருவர் உன்னிடத்தில் வந்து இந்த வராகி என்னுடைய பெயரை சொல்லி இன்று பூஜைகள் செய்யவில்லையா என்று கேட்கிறார்கள் என்றால் அவர்கள்தான் உன் அம்மா நான் உன்னிடத்தில் பேசச் சொல்லி அனுப்பிய நபர் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அவர்களிடத்திலிருந்து உனக்கு ஆறுதல் கிடைக்கின்றதோ இல்லையோ, அம்மா அனுப்பி இருக்கிறேன், அம்மா உன்னிடத்தில் பேசியிருக்கிறேன் என்பது தெரிந்து கொண்டால் போதுமல்லவா? நிச்சயமாக என் பிள்ளைக்கான மிக முக்கியமான செய்தியினைத்தான் நான் இப்பொழுது உனக்கு தந்திருக்கின்றேன். நாளை என்னை நீ காணப்போகின்றாய். இந்த அம்மாவினுடைய குரலை நீ கேட்கப் போகின்றாய். யாரொருவர் வராகி அம்மாவிற்கு இன்று பூஜைகள் செய்யவில்லையா என்று கேட்கின்றார்களோ, அல்லது பஞ்சமி திதியை பற்றி யார் உன்னிடத்தில் பேசுகின்றார்களோ, அவர்கள் இந்த வராகியின் ரூபம் என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம்.
அம்மா உன் அருகில் வருவதற்காக அப்படி வந்து செல்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி மட்டும் நாளை யாருக்கு நடக்கின்றதோ அவர்களின் வாழ்க்கையில் அடுத்தடுத்த அதிசயங்கள் நடந்தே தீரும். கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கின்ற வாய்ப்பு எல்லோருக்கும் கிடைத்து விடாது. என் பிள்ளையே, உனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றால் வேறு விதமாக அடுத்த திதியில் அம்மா உனக்கு உதவிகளை செய்வேன் என்பதனை புரிந்து கொண்டு எப்பொழுதும் இந்த தாயின் ஆசீர்வாதங்கள் உனக்கு இருக்கின்றது என்பதனை நீ உணர்ந்தால் போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.